Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் புயலாக மாற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் உடன் செய்தியாளர் பத்மபிரியா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவான அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெற்றிருக்கிறதா இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இது மேலும் தீவிரமடைந்து மோன்தா புயலா வலுவடையக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து நம்ம கூட விவரிக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காரு தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்திரன். அவர்கிட்ட விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், இப்ப இந்த வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெற்று மேலும் மோன்தா புயலா மாறும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோடைய நிலை என்னவா இருக்கு?
இப்போ நேற்றைய தினம் அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னையிலிருந்து கிழக்கே தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், காக்கிநாடா ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவிலிருந்து கிழக்கே தென்கிழக்கே ஆயிரம் கிலோமீட்டர் கிழக்கே தென்கிழக்கே தொலைவிலும் மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் சின்னம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை, அதாவது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை புயலாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இது புயலாக மாறும்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடைந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த புயலை பொறுத்தளவிற்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர மாநிலம் மச்சுலிப்பட்டினம் மற்றும் விசாகப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் இந்த புயல் சின்னம் ஆந்திரா நோக்கி சென்றாலும் சில வானிலை காரணிகளால மேக குவியல்கள் மற்றும் மழைக்கு சாதகமான ஒரு வானிலை தெற்காந்திரா மற்றும் அதனை ஒட்டிய வடகோடி மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் இந்த சலனத்தினால நம்ம மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம்.
சார், இப்ப இந்த புயலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு செனாரியோ சொல்றாங்க. ஒண்ணு, இது ஸ்லோவா வந்து தீவிரமடையுது அப்படின்னா இது தமிழகத்துக்கும் தெற்கு ஆந்திராக்கும் நடு நடுவுல வந்து கரையை கடக்கும். ரொம்ப ஃபாஸ்டா இது வந்து தீவிரமடையுதுன்னா இது ஆந்திராக்கு போகும்னு சொன்னாங்க. இப்போ அதோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு? அது எந்த அளவுக்கு ஒரு இன்டென்சிட்டி இருக்கு?
இப்ப தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி இருக்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல்னு அடுத்தடுத்து வலுவடைவதற்கு சாதக சூழல் காணப்படுது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் தமி வட தமிழகம் மற்றும் ஆந்திர நோக்கி நகர்ந்தாலும் கூட சில வானிலை காரணிகள், அதாவது நமக்கு பசிபிக் உயரழுத்தம் மற்றும் மேற்கத்திய இடையூறிலிருந்து வரக்கூடிய மேற்கத்திய தாழ்வு நிலை, இது போன்ற அமைப்புகளால வடக்கு நோக்கி ஈர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. காக்கிநாடா அருகே தான் கரையை கடப்பதற்கான மிக அதிகமான சாத்தியக்கூறுகள் தென்படுது. இருந்த போதிலும் இந்த வானிலை காரணிகளால மேக குவியல்கள் புயலின் தெற்கு தென்மேற்கு பகுதிகளில் உருவாகி அது வட தமிழகத்திற்கு சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கலாம். இப்ப இந்த புயலினால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் மழை உறுதியா தெரியுது. அந்த மழைப்பொழிவு எத்தனை தீவிரமா இருக்கும் என்பது தான் நமக்கு இந்த புயலின் நகர்வை பொறுத்து உறுதிப்படுத்தலாம். அது வந்து வெறுமனே ஐந்து சென்டிமீட்டரா இருக்குமா அல்லது பதினைந்து சென்டிமீட்டரா இருக்குமா அல்லது அதீத கனமழை அளவிற்கு வாய்ப்புகள் ஏற்படுமா என்பது இந்த புயல் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய புயல் படிப்படியாக நம்மை நோக்கி நகர தொடங்கும் போது அது அதற்கான ஒரு தெளிவான விளக்கம் இன்று இரவு அல்லது நாளை நமக்கு கிடைத்துவிடும்.
சார், இப்போ இது வந்து ஆந்திரா நோக்கி நகருதுன்னு சொல்றீங்க. இருபத்தி ஏழாம் தேதி வந்து சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. அப்ப மழை பொழிவு இருபது சென்டிமீட்டருக்கு மேல மிக கனமழையா இருக்குமா? இல்ல இப்போ கடலோர மாவட்டங்களையும் மழையோட தீவிரம் எப்படி இருக்கும்?
குறிப்பா இந்த புயலினால் தாக்கம் என்பது நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை தவிர்த்து பிற கடலோர மாவட்டங்கள்ல பெரிதா எதிர்பார்க்கப்படலை. அப்படி பார்க்கும்போது மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த புயல் எவ்வளவு அருகில் நமக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது நமக்கு அருகில் வந்து பிறகு வடக்கு திசையில் நகரும் போது நமக்கு சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல பரவலா நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த புயலின் நகர்வை பொறுத்து தான் அந்த மழைப்பொழிவின் தன்மையும் தீவிரத்தையும் நம்ம உறுதிப்படுத்தலாம்.
சார், பொதுவா ஒரு புயல்னா அது ஒன்று காற்றை கொடுக்கக்கூடிய புயலா இருக்கும், இல்ல அதிக மழையை கொடுக்கக்கூடிய புயலா இருக்கும். இந்த மோன்தா புயல் என்ன மாதிரியான புயல்?
இந்த ஆண்டு நம்ம வந்து காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயலுக்கான வாய்ப்புகள் குறைவு என்பதை நம்ம வந்து தொடர்ச்சியாக அந்த வானிலை காரணிகள் அடிப்படையில் கூறிட்டு இருந்தோம். இந்த மோன்தா புயலும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயலாக தான் அமைய இருக்கு. அதுவும் இந்த மோன்தா புயலை பொறுத்தளவிற்கு புயலின் தெற்கு பகுதி, தென்மேற்கு பகுதிகளில் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக தெற்கு ஆந்திராவில் நல்ல மழைப்பொழிவை, ஒரு தீவிரமான மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இதன் தாக்கம் வட தமிழகத்தில் எவ்வளவு இருக்கும் என்பது தொடர்ந்து இந்த புயல் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு புயலாக மாறியிருக்கு.
மழை குறித்தான நிறைய விவரங்களை எங்க கூட வழங்கியமைக்கு நன்றி சார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமடன், செய்தியாளர் பத்மபிரியா.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.